எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை உடலுறவு வைத்துக் கொள்வது? சிலர் சொல்லுவாங்க வாரத்துக்கு ஒரு நாள் சொல்லுவாங்க, சிலர் மாதத்துக்கு ஒரு நாள் சொல்லுவாங்க, சிலர் வாரத்துக்கு 2 நாள், சிலர் 2 நாளைக்கு ஒரு வாட்டி, சிலர் டெய்லி சொல்லுவாங்க. இது வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை உடலுறவு வச்சுக்கிறதுங்கிறது வந்து அவங்கவுங்க உடம்பை பொறுத்தது, ஆரோக்கியத்தை பொறுத்தது. அவங்க உடம்பு எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது, நரம்புகள் எவ்வளோ வலுவாக இருக்குது, அதை பொறுத்தது தான். அப்போ வந்து நல்ல உடம்பு ஆரோக்கியமாக, நரம்புகள் நல்ல வலுவாக, நல்ல ஆண்மை இருக்குது அப்படின்னா, அது மாதிரி அந்த பெண்மையும் நல்லா இருக்குது அப்படின்னா, அப்போ அவங்க தினமும் கூட பண்ணுவாங்க, தினம் 2 வாட்டி கூட பண்ணுவாங்க. அந்த உடல் வந்து கொஞ்சம் பலவீனமாக இருக்குது, ஆண்மை குறைவாக இருக்குது அப்படிங்கும்போது தான் ஆசைகளும் குறையும். ஆசைகள் இப்போ வந்து ஆண்மையே இல்லை, பெண்மையே இல்லை அப்படின்னா ஆசையே இல்லாமல் போயிடும். ஆசையே பட மாட்டாங்க. ஆசைப்படுறதுல அர்த்தமே இல்லை. ஆசைப்பட்டு இங்கே என்ன ஆக போகுது? இப்போ ஆண்மையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்மையே இல்லை, விரைப்புத்தன்மையே வரமாட்டேங்குது, அல்லது விரைப்புத்தன்மை இருக்குது உடனே வந்து வந்துடுது அப்படின்னா ஆசைப்படுறதுல அர்த்தமே இல்லை. அப்போ ஆசை கொஞ்சம்தான் இருக்குன்னு அர்த்தம். ஒரு ஆசை வந்து அவங்களுக்கு கொஞ்சம்தான் இருக்குது, அல்லது விரைப்புத்தன்மையே வரமாட்டேங்குது அப்படின்னா ஆசையே இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆண்மையே இல்லை. ஆண்மைங்கிறது ஒரு ஆசைன்னு வச்சுக்கோங்க. அப்போது ஆசை இருந்தால் தான் அந்த ஆண்மையே இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அல்லது ஒரு 2 நிமிஷம் தான் இருந்தால் அப்போ 2 நிமிஷம் தான் ஆண்மை இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆசையும் இருக்கும். ஆண்மைக்கு தகுந்த மாதிரி தான் ஆண்மை இருக்குதா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆசையும் இருக்கும். நல்ல ஆண்மை இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு 2 வாட்டி கூட பண்ணுவாங்க, இன்னும் அதிகமாக கூட பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு காரணம் என்ன? நல்ல ஆண்மை இருக்குது, உடம்புல ஆரோக்கியம் இருக்குது, நரம்புகளில் வலு இருக்குது, பிடிச்சிருக்கு. முக்கியமாக பிடிச்சிருக்கணும். பிடிச்சிருந்தா உடம்பு ஆரோக்கியமாக வலுவாக, நரம்புகளில் வலு எல்லாமே வந்துடும். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சி போச்சுன்னா அவங்களுடைய நரம்பு மண்டலம் எல்லாமே வலுவானதாக இருக்கும். ஆசை அதிகமாகிட்டே இருக்கும். 2 பேருக்கும் பிடிச்சி போச்சுன்னா. பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆசை வந்து சுத்தமாக பிடிக்கலன்னா கொஞ்சம் கூட ஆசை வராமல் போயிடும். ஆசையே இல்லாமல் அவங்களால இருக்க முடியும். அவங்களுக்கு ஆசையே வர வெறுப்பு தான் வரும். அதனால் எந்த அளவுக்கு அவங்க அந்த கணவன் மனைவிக்கு பிடிச்சிருக்கோ, அவங்களுக்குள்ள ஒரு காதல் இருக்குது, ரொம்ப பிடிச்சி போயிருக்கு, அவங்க ரொம்ப நேசிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கும். அடிக்கடி உடலுறவு வச்சுப்பாங்க. அது தானாகவே தூண்டப்பட்டுக்கிட்டு எப்போவும் நெருக்கமாக இருப்பாங்க, பேசிகிட்டே இருப்பாங்க, தொட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் எப்போ வாய்ப்பு கிடைச்சாலும், எப்போ அவங்களுக்கு அந்த அந்த மனப்பான்மை வந்தால் கூட டக்குன்னு உடலுறவு வச்சுருவாங்க. ஏன்னா எப்போவுமே நெருக்கமாக இருக்கணும்னு நினைப்பாங்க, நெருக்கமாக இருப்பாங்க, அடிக்கடி தொட்டுப்பாங்க, தடவுவாங்க, பேசுவாங்க, சிரிப்பாங்க, முத்தமிடுவாங்க. அதனால் அவர்களுக்கு அதிகப்படியான தூண்டுதல் கிடைக்கும். தூண்டல் என்பது அடிக்கடி நிகழும். அதனால் அடிக்கடி உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு அதிக வாய்ப்பு. அடிக்கடி ஒரு நாளைக்கு 2 வாட்டி வச்சுப்பாங்க.
3 வாட்டி கூட சில சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த அளவுக்கு தூண்டுதல் பிடிச்சி போயிருந்தால், அந்த மாதிரி பிடிச்சி போயிருந்தால் நரம்பு மண்டலம் எல்லாமே வலுவானதாக மாறும். ஆசைகள் அதிகமாக தூண்டப்படும். ஆண்மை பெருக்கும், பெருக்கெடுத்து ஓடும், பெண்மையும் பெருக்கெடுத்து ஓடும். அதுவே பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு ஆண்மை கூட குறைஞ்சி போயிடும், வெறுப்பு வந்துடும், ஆசையே வராது. பிடிக்கலன்னா எந்த அளவுக்கு பிடிக்கலையோ, 10% எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னா 10% ஆண்மை குறைஞ்சி போயிடும். இல்லை 50% பிடிக்கல, அந்த கணவன் மனைவி இருவருக்கு ஒருத்தருக்கு பிடிக்கலன்னா கூட இன்னொருத்தருக்கு அந்த பாதிப்பு வந்துடும். ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்குமே பிடிக்கணும். ரெண்டு பேருக்கும் இடையில யாரோ ஒருத்தருக்கு எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ அது எந்த அளவுக்கு எத்தனை சதவீதம், எனக்கு 50% தான் பிடிச்சிருக்கு, பாதி தான் பிடிச்சி, கொஞ்சம் தான் பிடிச்சிருக்குன்னா கொஞ்சம் தான் உனக்கு ஆசை இருக்கும், கொஞ்சம் தான் ஆண்மையும் இருக்கும். அதனால் ஆண்மையின் அளவு எது தெரியுமா? ஆசையின் அளவு தான். ஆண்மை இல்லைன்னா பெண்மையின் அளவு என்பது ஆசையின் அளவு தான். ஆண்மையும் பெண்மையும் அங்கே இல்லவே இல்லை அப்படின்னா ஆசைப்படுறதுல அர்த்தமே இல்லை, ஆசையும் வரவே வராது, ஆசையும் என்பது வரவே வராது. அதனால் எத்தனை வாட்டி உடலுறவு வச்சுக்கணுங்கிறது வந்து அவங்க ரெண்டுத்துக்குள்ளே எந்த அளவுக்கு பிடிச்சி போயிருக்கோ அதுதான் தீர்மானிக்குது. பொதுவாக பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. பொத்தாம் பொதுவாக ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அது அவங்களுக்கு இடையில எந்த அளவுக்கு பிடிச்சி போயிருக்கு அதுதான் தீர்மானிக்குது. அவங்களுக்கு இடையில பிடித்தம் குறைவாக இருக்குது, பிடிச்சி போகிறது ரொம்ப குறைவாக இருக்குன்னா அது அவங்க ஆசையும் குறையும், அப்போ வச்சுக்கிறதும் குறைஞ்சிரும், உடல் வச்சுக்கிற அளவும் அந்த எண்ணிக்கையும் குறைஞ்சிரும். எனக்கு கொஞ்சம் தான் பிடிக்குது, ரொம்ப வெறுப்பாக இருக்குது, எனக்கு ஒரு 30% தான் பிடிக்குது, மற்றபடி 70% என் கணவனை பார்த்தா எனக்கு வெறுப்பு தான், ஒரு கொஞ்சம் தான் பிடிக்குது அப்படின்னா ஒரு 2-3 நாளைக்கு ஒரு வாட்டி உடலுறவு வச்சுப்பாங்க. இல்லை எனக்கு 50% பிடிக்குது அப்படின்னா சரி ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டி வச்சுப்பாங்க. இல்லை எனக்கு 80% பிடிக்குதுன்னா ஒரு வேளை அவங்க டெய்லி உடலுறவு வச்சுப்பாங்க. எனக்கு 100% மேலே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா சொல்ல முடியாது, ஒரு நாளைக்கு 2 வாட்டி வச்சுப்பாங்க, அதுக்கு மேலே கூட வச்சுப்பாங்க. ஏன்னா ஆசை வந்து விடாது, ஆசை பயங்கரமாக தூண்டப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் அடிக்கடி அவங்க நெருக்கமாக இருப்பாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க, தடவுவாங்க, தொடுவாங்க. அந்த தூண்டுதலே அடிக்கடி அவங்களுக்கு உடலுறவு வைப்பதற்கான ஒரு சூழலை நோக்கி இழுத்து செல்லும். அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதுவே பிடிக்கலன்னா பார்க்க கூட பிடிக்காது, பேசவும் பிடிக்காது. அதனால் அவங்களுக்கு இடையில இடைவெளி அதிகமாகிடும். அதனால் ஆசையும் குறைஞ்சி போயிடும், உடலுறவு வைத்துக் கொள்கிற எண்ணிக்கையும் குறைஞ்சி போயிடும். அதனால் ஒரு உடலுறவு நீங்கள் அடிக்கடி நிறையா என்ஜாய் பண்ணால் வாழ்க்கை அனுபவிக்கணும்னா பிடித்தவர்களை தேடுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடித்தவர்கள் இருக்கோ அவங்கள போய் தேடுங்க, அவங்கள போய் பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அதிகமாக உடலுறவு வச்சுப்பீங்க. உங்களுடைய ஆசை அதிகரிக்கும், ஆண்மையும் அதிகரிக்கும், பெண்மையும் அதிகரிக்கும். பிடிக்கவே இல்லைன்னா ஆசை குறையும், ஆண்மை குறையும், பெண்மை குறையும், வெறுப்பு அதிகமாகி கடைசியில் ஆண்மையும் பெண்மையும் இல்லாமல் போயிடும். அதனால் பிடித்தவர்களை தேடுங்கள். இன்னும் அதிகமான பிடித்தவர்களை, இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க யார் இருக்காங்க இப்போதைக்கு கொஞ்சம். ஆனால் எப்போதுமே வந்து சும்மா இருக்கக்கூடாது. எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க வர வரைக்கும் நான் சும்மா இருப்பேன் அப்படின்னு சும்மா இருக்கக்கூடாது. இப்போதைக்கு நமக்கு உனக்கு என்ன கிடச்சிருக்கோ அதை வச்சுக்கோ. உனக்கு இதை விட பெட்டராக ஒன்று கிடைக்கிறாங்களா, அப்போது இவங்கள விட்டுட்டு நீ அவங்கக்கிட்ட போகணும்.
இல்லை அவங்கள விட இன்னும் பெட்டராக உனக்கு கிடைக்குது அப்படின்னா, ரெண்டு பேருக்குமே சம்மதம் அப்படின்னா, இதை விட அது நல்லாயிருக்கும் அப்படின்னா நீங்கள் இவங்கள விட்டுட்டு அவங்ககிட்ட போயிடணும். அப்படி போக போக என்னென்னா உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது தானே முக்கியம். நீங்கள் யார் கூட வாழணும் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நீங்கள் எங்கே யார் கூட வாழ்ந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்கீங்களாங்கிறது தான் முக்கியம். இப்படி ஒவ்வொருவரும் இப்படி யோசிக்கும் போது தான் இந்த உலகமே, உலகத்தில் உள்ள மனிதர்கள் அனைவருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. சும்மா வந்து நீ கலாச்சாரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்கணும் அப்படின்லாம் இல்லாமல் நீ மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுக்கு எது எது அதுக்கு என்ன வேணாலும் நீ பண்ணு. இப்படி ஒவ்வொருத்தரும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு எது நடைமுறையோ அதை எல்லாருமே பின்பற்றினா அப்போ தான் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். மகிழ்ச்சியை புறக்கணித்து விட்டு வேறு ஒரு காரணத்திற்காக நீ உன்னுடைய ஆசைகளையும் மகிழ்ச்சியும் புறக்கணித்து விட்டு ஒரு வாழ்க்கை வாழ்றியானால் அந்த வாழ்க்கை கண்டிப்பாக மகிழ்ச்சியை உனக்கு தராது.